ஹலோ ஆல், நமஸ்கார். படிப்பு சொல்லிக் கொடுக்கும் பொழுதே அதோடு சேர்த்து டீச்சர்ஸ் நம்ம தைரியத்தையும் சொல்லிக் கொடுக்கணும் போல இருக்கு. எனக்கு ரொம்ப வலியோட இந்த விஷயத்த சொல்கிறேன். இந்த ரிதன்யாவோட விஷயத்தை கேள்விப்பட்டதுலேருந்து எனக்குள்ள எனக்கு பலதரப்பட்ட கேள்விகள். படிக்காத ஒரு பொண்ணு இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறதுக்கும் படித்த பொண்ணு இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறதுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்குது தெரியுமோ? இறந்து போனால் உயிர் ஒன்று தான் எல்லாருக்கும், அது மனிதர்களுக்கோ மிருகங்களுக்கோ யாருக்கா இருந்தாலும். ஆனாலுமே அப்போ படிப்பு என்ன பண்ணி கிழிச்சது அந்த குழந்தைகளுக்குன்னு எனக்கு தெரியல. இதில் வலிக்கிற ரொம்ப விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, ரொம்ப படித்து நல்ல கலாச்சாரத்தோடு இருக்கிற பண்பு ஒழுக்க நெறியோடு இருக்கிற குழந்தைகள் இந்த மாதிரியான ஒரு தப்பான முடிவு எடுக்கும் பொழுது அது வந்து சொசைட்டியில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அது நல்லதாக தான் இருக்கணுங்கிற அவசியம் நிச்சயமாக கிடையாது. இதை நான் இன்னொரு கோணத்தில் நான் உங்களுக்கு சொல்லணும்னு ட்ரை பண்ணேன். ஒரு டீச்சராக எல்லா விஷயங்கள்லையும் பெண் குழந்தைகள் தான் முன்ன முன்னால் இருக்கா. நீங்கள் படிப்புன்னு எடுத்துட்டேன்னா நீங்கள் கடந்த பத்து பதினஞ்சு வருஷமாக பாருங்கோ, percentage of pass, percentage of merit எல்லாமே பெண் குழந்தைகள் தான். ஆனாலுமே அந்த குழந்தைகளை நம்ம கல்யாணம் பண்ணி கொடுக்கும் பொழுது சில இன்னுமுமே நிறைய இடங்களில் வேரோட பிடுங்கி வேறு இடத்துல நடுறோம். நாற்றை பிடுங்கி வேறு இடத்துல நடும்போதாவது அந்த மண்ணை கொஞ்சம் எடுத்துன்னு போய் நடுறோம். இந்த பொண்ணை கொடுக்கும் பொழுது வெறும் பொண்ணை மட்டும்தான் கொடுக்குறோம். அதோடு சேர்த்து பவுனையும் பொண்ணையும் கொடுக்குறோம். பெண்ணை கொடுக்கும் பொழுது பொ பொண்ணையும் கொடுக்குறோமே ஒழிஞ்சு அது மனிதர்களுக்கு மனிதர்களை கொடுக்கறதே இல்லை. எத்தனை குடும்பங்கள் வந்து இந்த உள்ள வர பெண்ணை தன் பெண்ணாக பார்த்து தன் மனைவியை அன்பாக வச்சுக்கணுங்கிற கணவனாக இருக்கா அப்படின்னா நிறைய இடங்கள்ல நிச்சயமாக இல்லை. சின்ன சின்ன விஷயங்களோ இல்லை பெரிய விஷயங்கள் வரைக்கும், இந்த ரிதன்யா விஷயம் மாதிரி பெரிய விஷயங்கள் வரைக்குமோ பார்த்தீங்கன்னா கணவனுடைய அன்பு, அரவணைப்பு, அனுசரணைங்கிறது மனைவிக்கு கிடைக்கிறது ஒரு மில்லியன் டாலர் கொஷினாக தான் இருக்குது. எங்கள் அம்மா அப்பா ஜெனரேஷன்லலாம் ஹஸ்பண்ட் பொண்டாட்டியை பார்த்துக்க மாட்டான் அப்படிங்கிறது ஒரு பெருமையாகவே இருந்தது. அவருக்கு வெந்நீர் போட கூட தெரியாது, உயிரே போகிறதா இருந்தாலும் அவருக்கு காஃபி போட்டு கொடுத்துட்டு தான் நான் போகணும் அப்படின்னு எங்கள் அம்மாவே பெருமையாக சொல்லி நான் கேட்டிருக்கேன். எனக்கு அது வலிக்கும். அது எப்படி உயிரே போகிறது ஒருத்தருக்குன்னா அவருக்கு காஃபி எப்படி கே தேவைப்படும் அப்போது அப்படின்னு. அது அந்த ஜெனரேஷன்லேருந்து அது ஒரு பெருமையாக பார்க்கப்பட்ட விஷயமா இருந்தது. ஆனால் இப்போ காலம் மாறிடுது. நிறைய விஷயங்கள்ல நிறைய விஷ நிறைய பேர் நம்ம மாறிட்டோம்.
பெண்கள் வந்து கணவனுக்கு அடங்கினவர்களா, பெண்கள் வந்து புகுந்த வீட்டுக்கு அடங்கினவர்களாக இருக்கிறது இல்லை அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மையாக தான் இருக்குது எல்லா இடங்கள்லையும். இன்ஃபேக்ட் எனக்கு நிறைய பர்சனல் கால்ஸு, பர்சனலாக எனக்கு என்ன என்ன தெரிஞ்சவா எனக்கு தெரிஞ்சவா நான் போன தடவை ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நம்ம குழந்தைகளை கொஞ்சம் சரியாக வளர்க்கலாமா அப்படின்னு. என்னன்னாக்கா பெண்களை பற்ற அம்மாக்கள் ரொம்ப ஓவர் இன்ஃப்ளூயன்ஸ்னால அந்த குடும்பம் ரொம்ப தடுமாறுறது அப்படின்னு. ஏன்னா அந் அந்த ஆண்களை பற்றி நீங்கள் சொல்லுங்க, அவள் படுற அவஸ்தை பற்றி நீங்கள் ஏன் வீடியோவில் சொல்ல மாட்டேங்கிறீள் அப்படின்னு கேட்டு எனக்கு நிறைய கால்ஸ் அப்போ வந்திருந்தது. அதுவும் இருக்கத்தான் செய்யறது. இப்போ பெங்களூர் கேஸ்லலாம் ஆகலையா சொல்லுங்க. ஆனால் இந்த ரிதன்யா கேஸ் ஒரு பெரிய மாற்றத்திற்கு வழிவகுக்கும்னு எனக்கு தோன்றது. ஏன் இன்னமுமா முந்நூறு பவுன், ஐம்பது பவுன், நூறு பவுன், இரநூறு பவுன் நகை போடுன்னு கேட்குற குடும்பங்கள் இருக்குன்னு எனக்கு இப்போ தான் தெரியறது. நான் எந்த மாதிரி சமூகத்தில் வாழறேன் அப்படின்னு எனக்கு இப்போ தான் தெரியறது. எங்கள் அப்பா அம்மா எனக்கு முந்நூறு பவுன் நகை போட்டோ இல்லை நூறு பவுன் நகை போட்டோ கல்யாணம் பண்ணாதான் எனக்கு கல்யாணம் ஆகும் அப்படின்னா நான் எவ்வளோ ஒர்த்லெஸ் அப்படின்னு அந்த பொண்ணு யோசிக்க வேண்டாமா? இவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் புரியறதான்னு தெரியல. இந்த ரிதன்யா கேஸ்னால யங்கர் ஜெனரேஷனுக்கு கிடைக்கிற ரொம்ப பெரிய மெசேஜ் என்ன தெரியுமா? Arranged marriage dangerous. Arranged marriage is not healthy. நல்லது இல்லை அப்படி தான் நினைப்பா குழந்தை. சரி, அப்போ லவ் மேரேஜ் தப்புங்கிறியா அப்படின்னா நான் அப்படி சொல்லலை. ஆனால் லவ் பண்ணும் பொழுது அவனோட பேக்ரவுண்ட் தெரிஞ்சுண்டு செக்யூர்டான்னு தெரிஞ்சுண்டு குழந்தைய லவ் பண்ணுறதில்ல. அந்த மிஸ்டேக் தான் அப்பா அம்மாவா நம்மளும் அரேஞ்ச் மேரேஜில் பண்ணுறோம். எந்த செக்யூரிட்டிக்காக அரேஞ்சு மேரேஜ் தான் பெட்டர்னு நம்ம சொல்கிறோமோ அந்த செக்யூரிட்டியே இருக்கான்னு பார்க்காம, அந்த குடும்பம் எப்படிப்பட்டதுன்னு பார்க்காம, எதுவும் தெரிஞ்சிக்காம ரெண்டு வார்த்தை பேசி நாலு வார்த்தை பேசுறதுலையே ஆ பரவாயில்ல நல்ல மாதிரியாக தான் பேசுகிறா அப்படின்னு அந்த பொண்ணு அந்த அந்த வீட்டுக்கு நம்ம கொடுத்துட்றோம். அப்போ நீ எல்லாம் பார்த்து எப்படி கொடுப்ப? கஷ்டம்தான், எல்லாம் பார்த்து கொடுக்க முடியாது. ஆனால் நமக்குன்னு நம்ம பொண்ணை பெற்ற நமக்குன்னு ஒரு உள்ளுணர்வு சொல்லும் இல்லையா, இங்கே ஏதோ தப்பு இருக்குது வேண்டான்னு சொல்லுமா இல்லையா? எந்த அப்பா அம்மாவுக்கும் லைட்டாக எங்கேயோ கல்யாணம் தண்ணிக்காவது உறுத்தும், இது தேவையா அப்படின்னு. அந்த தைரியம் நமக்கு தான் வரணும். இல்லை வேண்டாம் போங்கடான்னு. ஆயுசு ஃபுல்லாக அந்த குழந்தை கஷ்டப்படுறதுக்கு கல்யாணம் நின்னுது நிச்சயதார்த்தம் நின்னுதுன்னு இருந்தால் தேவையில்ல தான். நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். இருபது வருஷம் முன்னாடி எங்கள் அம்மா சொன்னது இது. எங்கள் அம்மா வந்து ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தா, மாப்பிள்ளை அழைப்பு.
மாப்பிள்ளைகள் அவன் ஃப்ரெ அவள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாரும், அவன் மாப்பிள்ளை வந்து அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எங்கேயோ பெங்களூர் கல்கட்டான்லேருந்து வரணும். ட்ரெயின் பிடிச்சி வரத்துக்கு லேட்டாக, ட்ரெயின் லேட்டு, வரத்துக்கு லேட்டாக எடுத்து நான் என் ஃப்ரெண்ட்ஸோடு தான் சாப்பிடுவேன் மாப்பிள்ளை பண்ணிக்கு ராத்திரி அப்படின்னு சொல்லி உட்காந்துருந்து பத்தே முக்கால் பதினோரு மணிக்கு தான் சாப்பிட வந்தான். பொண்ணாத்துக்காரா சாப்பாடு தீர்ந்து போச்சு, நீங்கள் வெளில பார்த்துக்கோங்கன்ட்டான். எவ்வளோ நாள் தான் நேரம் தான் கேட்டரர் உங்களுக்காக உட்காந்துருப்பார், நீங்கள் வெளில பார்த்துக்கோங்கன்ட்டான். உடனே எங்கள் அம்மா வாயெல்லாம் மாப்பிள்ளை சாப்பிட்லங்கிறது உங்களுக்கு எப்போ அப்போலேருந்தே தெரியும். நாங்கள் சொல்லின்னு தான் இருக்கோம் மாப்பிள்ளை ஃப்ரெண்ட்ஸுக்காக வெயிட் பண்ணுறாரு வந்துடுவார்னு. ஒரு நாலு சாப்பாடு நீங்கள் எடுத்து வச்சிருக்கப்படாதான்னு சண்டை போட்டா எல்லாருமே. அந் நான் சொல்கிறது இருபத்து அஞ்சு முப்பது வருஷம், இப்போ முப்பது வருஷம் கூட இருக்கலாம், எனக்கு தெரில, ரொம்ப வருஷம் முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவள் அப்படிலாம் வைக்க முடியாது, நீங்கள் இப்போவே எவ்வளோலாம் பேசுகிறதா இருந்தால் இதோட கல்யாணம் நிறுத்திக்கலாம், கல்யாணமே வேண்டாம் அப்படின்னு பேசினான். இப்படியும் இருபது முப்பது வருஷம் முன்னாடியே கூட இருந்திருக்கா சொசைட்டிக்கு பயப்படாமல். அப்போ இதுக்கு இந்த இந்த கான்வர்சேஷன் கரெக்டாக தப்பாங்கிறதுக்குள்ளே நான் போகல, அது அந்த டாபிக் எனக்கு தேவையில்லை. ஆனால் கல்யாணம் வந்து கல்யாணம் வரைக்கும் வந்து நிற்கிறதுனால கூட தப்பு இல்லைங்கிற தெளிவு வந்துடுத்து நம்ம சொசைட்டிக்குன்னு நான் ரொம்ப நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பினேன். ஆனால் அது இல்லைங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியறது. கணவன் வீட்டுக்கு அடங்கி இருக்கணும், கணவன் வீட்டில் தப்பே நடந்தாலும் வெளியில் சொல்லிக்கப்படாது, பிரச்சனைகள் இருந்தாலும் நீ அதை மூடி மறைச்சுன்னு தான் போகணும், இப்படிலாம் சொல்லி கொடுக்குற இப்படிலாம் எதிர்பார்க்கிற அம்மா அப்பாக்கள் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி ரிதன்யாக்கள் இறந்துட்டே தானே இருப்பா. நான் திருப்பியும் சொல்கிறேன், நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், நாலு பேருக்காக நம்ம சொசைட்டி சொசைட்டின்னு நினச்சிட்டு இருக்கோமே, அந்த நாலு பேர் யார்? எனக்கு இன்னைக்கு வரைக்கும் அந்த நாலு பேர் யாருன்னு தெரியவே இல்லை. நாலு பேர் என்ன நினைப்பா? நாலு பேர் என்னத்தையாவது நினச்சி தொலைச்சிட்டு போகிறாளே. இந்த அரேஞ்சு மேரேஜில் இன்னொரு பெரிய பிரச்சனை, நான் என்ன கண் கூட நான் என் பொண்ணு கல்யாணம் பண்ணலையா, ஆனால் நான் கண் கூட என் நிறைய கல்யாணங்களில் பார்த்த விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான்லாம் மிடில் கிளாஸ் தான். ஒரு கல்யாண சாப்பாடு, பிராமின்ஸ் கல்யாண சாப்பாடுன்னு வச்சுக்கோங்களேன், நானூற்றம்பது ரூபாய் ஐநூறுரூபாய்க்கு குறைஞ்சி நார்மலாக நல்ல ஃபுட்டு இருக்கிறதில்ல. முந்நூறுரூபாய்க்கெல்லாம் இருக்கலாமா இருக்கலாம், எனக்கு தெரியல. உடனே நாங்கள் கேட்ரிங்கில் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோன்னு சொல்லாதீங்க, எங்கேயோ இருக்கலாமா இருக்கலாம், ஆனால் எல்லா இடங்கள்லையும் இல்லை தான் அது. நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூபா குறைஞ்சி ஒரு பிளேட் இருக்கிறது இல்லை ஒரு இலை சாப்பாடுனாக்கா. உங்களுக்கெல்லாம் தெரியுமா, அந்த பொண்ணை பெற்ற அப்பா முகூர்த்தத்தன்னைக்கு காலம்புற பிரேக்ஃபாஸ்ட்டு இரநூத்தம்பது பேருக்கு, லஞ்சு எழுநூறு பேருக்கு, கட்டு சாக்கோடையோடு சேர்த்து டின்னர் ஐம்பது எழுபது பேருக்கு, மொதல் நாள் மாப்பிள்ளை அழைப்பு சாப்பாடு ஐநூறு பேருக்கு இல்லைன்னா எழுநூறு பேருக்கு பேஸ்ட் ஆன் the crowd. அன்றைக்கி மத்தியானம் நாந்தி முடிஞ்சு சாப்பாடு மொத மொதல் நாளைக்கு அதுக்கு ஒரு நூறு பேர், அதுக்கு அன்றைக்கி மொதல் நாள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அதுக்கு ஒரு எழுபத்தஞ்சி நூறு பேர், இத்தனைக்கும் சேர்த்து கிட்டத்தட்ட பத்து லட்சம் செலவாகும் பிராமின் கல்யாண சாப்பாடு.
நீங்கள் யாராவது நான் வெஜிடேரியன்ஸ் இதை கேட்டேன்னா ஆச்சரியப்பட்டு போயிடுவேன். பத்து லட்சம் ஆகும். ஏன்னா ரிச்சுவல்ஸ் ஜாஸ்தி. அது எதுக்குன்னு யார் கிரியேட் பண்ணி வச்சதோ தெரியாது. அது அதுக்குன்னு ஒரு மெனு இருக்குது பார்த்துக்கோங்க. மாப்பிள்ளை அழைப்புன்னா இது போடணும், அது போடணும், இது இருக்கணும். நாந்தி முடிஞ்சு சாப்பாடுன்னா மத்தியானம் முத நாள் மத்தியானம் இது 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 இருக்கணும். கல்யாணத்தன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டில் இது இது இருக்கணும். கல்யாணத்தன்னைக்கு லஞ்சில் இது இது இருக்கணும். கட்டுசாக்குடையில் இது இது இருக்கணும். இந்த மாதிரி அந்த இது இது இருக்கணுங்கிறதுக்கு அது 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 இருக்கிறது பண்ண தெரிஞ்சவா அவ்வளோ சார்ஜ் பண்ணுவாள். நீங்கள் ஒரு பிளேட் ஐநூறுரூபான்னு வச்சுக்கோங்களேன், நானூறுரூபான்னே வச்சுக்கோங்களேன், ஐநூறுரூபா இல்லை நானூறுரூபானே வச்சுக்கலாம். நான் உங்களுக்குலாம் ஒன்று சொல்லட்டுமா? அந்த பொண்ணை போய் தப்பாக தானே மொத்தத்தையும் பார்க்குறேன். இப்போது நான் கேஸ்ட் கம்யூனிட்டிலாம் எழுத்துன்னு வரேன்னு நினைக்காதீங்க. மற்ற கேஸ்ட்டில் எனக்கு எப்படி இருக்கும்னு நிஜமாவே தெரியாது. இந்த பிராமின்ஸில் மாத்திரம் பொண்ணை பெற்றவன் தான் எல்லா செலவும் பண்ணணும், மாப்பிள்ளையாத்துக்கார ஆளுக்கு செலவு கிடையாது. இத்தனைக்கும் அந்த காலத்துலலாம் இந்த மாப்பிள்ளையாத்துக்காரா ட்ரெயினில் வந்து அங்கேருந்து மாட்டு வண்டி வச்சுட்டு வரா பாருங்க, அது வந்துட்டு போகிற க டிரான்ஸ்போர்ட்டேஷன் கம்யூட்டிங் சார்ஜஸ் கூட வாங்குவா. அதுக்கு பேர் எதிர்ஜாமீன். அந்த காலத்தில் அதெல்லாம் வேறு உண்டு. சரி, இப்போது இந்த பொண்ணை பெற்ற அப்பா இருக்கா பாருங்க, யாரோ முகம் தெரியாத வாளுக்கு நானூறுரூபா ஐநூறுரூபா இலக்கின்னு சாப்பாடு போடுறாரே அந்த பொண்ணை பெற்ற அப்பா, நூறுரூபா நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி அவர் வாழ்க்கையில் சாப்பாடு வாங்கி சாப்பிட்ருக்கவே மாட்டார். நீங்கள் வேணால் உங்கள் உங்கள் சர்க்கிளில் கேட்டு பாருங்க. நான் மிடில் கிளாஸாக சொல்கிறேன், highly rich in affluent families பற்றி நான் பேசவே இல்லை. அவளுக்கு இது ஒரு மேட்ரே கிடையாது. இந்த அரேஞ்ச் மேரேஜில் இருக்கிற அந்த டிஃபிகல்ட்டிஸ், எக்கனாமிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் பற்றி நான் சொல்லிகிட்டு இருக்கேன். நூறுரூபா நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே காசு போட்டு ஒரு மீல்ஸ் வாங்கி சாப்பிடாத அந்த அப்பா காசு சேர்த்து நானூறுரூபா ஐநூறுரூபா ரேஞ்சில் ஒரு சாப்பாட்டுக்கு ஒரு இலைக்குன்னு கல்யாண சாப்பாடு போடுவார் ரெண்டு நாளைக்கு. இதுதான் நடந்துட்டுருக்கு பலவிதமான குடும்பங்களில், இதுதான் நடந்துட்டுருக்கு. அப்போ ஏன் போடக்கூடாதா அவருக்குன்னா? போ இப்போ எது பண்ணலாம் எது பண்ணக்கூடாதுங்கிறது இல்லை. வாழ்க்கை பூரா கஷ்டப்பட்டு பணம் சேர்த்து அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு ரெண்டு நாள் சாப்பாடு போடுறதுக்கு பத்து லட்சம் கொடுக்கறதுங்கிறதுக்கு அந்த மனுஷன் ஒரு நாள் உடம்பு முடியல டயர்டாக இருக்குன்னா ஆட்டோ ஏறி இருக்க மாட்டான், பஸ்ஸை பிடிச்சி தான் போவார். இந்த இப்போல்லாம்னா ஷேர் ஆட்டோ பிடிச்சி தான் போவாராக இருக்கும். அப்படியெல்லாம் பண்ணி அந்த லைட்காரனுக்கு எழுபத்தஞ்சாயிரம், அப்புறம் ஸ்டேஜ் டெக்கரேஷனுக்கு எழுபத்தஞ்சாயிரம், நல்லா மினிமம் மினிமமாக சொல்கிறேன். கல்யாண மண்டபம் ரெண்டு நாளைக்கு ஆறு லட்சத்துலேருந்து பத்து லட்சம், எது அந்த கல்யாண மண்டபத்தோட சைஸு ஏரியாவை பொறுத்து. இப்படியெல்லாம் செலவு, நான் சிட்டி வரைக்கும் சொல்கிறேன். இப்படியெல்லாம் செலவு பார்த்து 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 செலவு பண்ணுற அந்த அப்பா ஆர் அந்த அம்மா தனக்கு ஒன்றுமே செலவு பண்ணிட்டு இருக்க மாட்டா.
இவ்வளோ செலவு பண்ணி கல்யாணம் பண்ணிட்டோம், அதனால் பிரச்சனை இருந்தால் அங்கே போய் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது அவளோட ஒரு எதிர்பார்ப்பாக இருந்துடுறது. எங்கேயோ நம்ம இந்த செலவெல்லாம் டோட்டலாக நிறுத்தணுமோ அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் வந்துட்டே இருக்குது. கல்யாணத்தை இவ்வளோ கிராண்டாக பண்ணிட்டா, இவ்வளோ செலவு பண்ணிட்டா அவளுக்கு இது ஒரு பெரிய இடியாக போயிடும், அதனால் நம்ம இந்த வீட்டில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்னு அந்த பொண்களுக்கு தோணிடுறதோ. என்னதான் இந்த ரிதன்யா அப்பா அம்மாவுக்கு முந்நூறு பவுன் போட்டு கார் வாங்கி கொடுத்து அத்தனை வசதி இருந்தாலுமே எளிமையாக ஒரு சிம்பிள் கல்யாணம், அவ இந்த குடும்பம் அந்த குடும்பத்துலேருந்து இருபது பேர், அந்த குடும்பத்துலேருந்து ஒரு இருபது பேர், அப்புறம் ஒரு ரிஜிஸ்டர் ரெஜிஸ்டர் மேரேஜ் அப்படின்னு மாத்திரம் போயிருந்திருந்துனாக்கா இன்னும் கொஞ்சம் அந்த பொண்ணு போல்டாக ஸ்டெப் எடுத்திருப்பாளோ என்னமோ. மொத்தமாக நம்ம இந்த பொண்ணை இங்கேருந்து அண்ணன் தம்பி அக்கா தங்க அம்மா அப்பா சித்தி சித்தப்பா பெரியம்மா பெரியப்பா பாட்டி தாத்தா எல்லாட்டேருந்தும் பிரித்து பிடுங்கி எடுத்துன்னு போய் அந்த வீட்டில் இவ்வளோ செலவு பண்ணி சொசைட்டிக்கு காமிச்சு அந்த வீட்டில் கொண்டு போய் நம்ம வச்சு அந்த பொண்ணு தவிக்கிறதோ இந்த ப்ரெஷர் எடுத்துக்க முடியாமல். நம்ம அப்பா அம்மாக்கள் ரொம்ப யோசிக்க வேண்டியிருக்கு இதில். அடுத்த ஜெனரேஷன் ஆர் இப்போ இருக்கிற கரண்ட் டூ கே ஜெனரேஷனே அரேஞ்சு மேரேஜ் இந்த மாதிரி ரிச்சுவலிஸ்டிக் மேரேஜஸில் இனிமேல் எந்த அளவுக்கு ஒத்துப்பான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நான் சொல்கிறேன் பாருங்க, இந்த ரிதன்யாவால் நான் நிறைய விஷயங்கள் மாறும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன் இல்லையா? என்ன மாறும் அப்படின்னு நான் நான் சொல்கிறேன் பாருங்க. சங்கீத் மாறாது, நமக்கு சம்மந்தமே இல்லாத கல்ச்சரில் இல்லாத சங்கீத் மாறாது, மெஹந்தி ஃபங்க்ஷன் மாறாது, pre wedding post wedding photo shoots மாறாது, கல்யாணம் அது சம்மந்தமான ரிச்சுவல்ஸ் எல்லாம் நின்றுடும், மாறிடும். ஆமாவா இல்லையா? வாய்ப்பு இருக்கா இல்லையா? எது நமக்கான கல் கலாச்சாரமோ அதை மாத்திரம் நம்ம சிம்பிளாக மகாபெரிவா ஒரு தடவை ஏதோ சொல்லான்னு கல்கியில் போடுவாப்பலாம், ஆடம்பரமே இல்லாமல் பண்ணுற கல்யாணம் தான் நம்ம கலாச்சார கல்யாணம் அப்படின்னு. அதை நம்ம மாத்திரம் அப்போலேருந்தே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருந்தோம்னா எல்லாத்துக்கும் நம்மளாம் மகாபெரிவா மகாபெரிவாங்கிறோம், இன்க்ளூடிங் மீ. நமக்கு வாழ்க்கையில் பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் என்னன்னே தெரியாமல் வாழ்க்கை முடிஞ்சு போய் சந்தோஷமாக முடிஞ்சு போயிருக்குமோன்னு கூட தோன்றுறது. எத்தனை தான் இப்போ இந்த ரிதன்யா உயிரோடையே இருந்திருந்தான்னா கூட, இல்லை ரிதன்யாக்கள் மாதிரி எத்தனையோ ரிதன்யாக்கள் நம்ம நாட்டில் இன்னும் அடிமைத்தனமாக வாழ்ந்துட்டு கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கா. ஏன்னா அப்பா அம்மா கல்யாணம் பண்ணி வச்சுட்டா, எனக்கு கீழே ஒரு தங்கம் இருக்கா, நான் அவளுக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். என்ன நடந்துட்டுருக்கு? தங்கைக்காக அக்கா பலிகாடாக ஆக்கணும் ஆகணுமா? இதுதான் நம்ம சொசைட்டின்னு நம்ம எப்போ எப்படி இந்த குழந்தைகளுக்கு சொல்லித்தரோம்னு எனக்கு புரியவே இல்லை. இதில் ஒரு டீச்சராக நான் என்ன யோசிக்கிறேன்னா, இங்கே படிப்புனால காலனாக்கு பிரயோஜனம் இல்லையே அந்த ரிதன்யாக்கோ இல்லை மற்றவாளுக்கோ அந்த மாதிரியான குழந்தைகளுக்கோ இந்த படிப்பு காலனாக்கு பிரயோஜனம் இல்லாமல் போயிடுத்தே.
ஒரு டீச்சராக நாங்கள் எல்லாருமே ஒரு ஃபெயிலியர் தான் அப்படின்னு ஃபீல். அந்த பொண்ணு நான் பார்த்ததே இல்லைன்னு வச்சுக்கோங்க. உடனே நீ பாடம் எடுத்தியா, நீ தான் டீச்சரானலாம் மெசேஜ் போடாதீங்க. அப்படி இல்லை, ஒரு சொசைட்டியில் நானும் ஒரு டீச்சராக ஃபீல் பண்ணுறேன். அப்படி டீச்சிங் கம்யூனிட்டிக்கே ஒரு ஃபெயிலியர் தானே அது. என்ன படிப்பு சொல்லி கொடுத்துட்டோம்? அட்டாமிக் ஃபிசிக்ஸ் சொல்லி கொடுத்தோமா? அல்ஜிப்ரா சொல்லி கொடுத்தோமா? ஃபோட்டோசிந்தசிஸ் சொல்லி கொடுத்தோமா? ரெண்டு போயட்ரி சொல்லி கொடுத்தோமா? மார்க் வாங்குறது எப்படின்னு சொல்லி கொடுத்தோமா? முடிச்சிட்டோமான்னு நாங்கள் முடிச்சிட்டோம் போல இருக்கே. வாழ்க்கையை எப்படி வாழறதுன்னே அந்த குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்காம லட்ச லட்சமாக ஃபீஸை வாங்கிட்டு என்ன இப்படி அசிங்கமாக போயிடுத்தே, வலிக்கிறதே அப்படின்னு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கேயோ ஸ்ட்ராங்லி I feel, இது எத்தனை பேர் பாப்பா இந்த வீடியோன்னு தெரியல. நான் ரொம்ப மனசார நொந்து போய் பேசுகிற வீடியோஸ் நிறைய வியூஸே போகிறதில்ல. ஆனால் சும்மா கேஷுவலாக யாரோ சொன்னான்னா, ஏய் நீ இந்த டாபிக் பற்றி பேசுமா அப்படின்னு சொன்னால் அப்போ உட்காந்து வீடியோ போடுவேன் பாருங்க, அது என்னமோ எக்கச்சக்கமாக போகிறது. பட் I'm telling you, யாராவது பார்த்தான்னாக்கா ரெஸ்பான்சிபிள் பர்சன் இதுக்கு சம்மந்தப்பட்ட எஜுகேஷ்னல் டிபார்ட்மெண்ட்டில் நம்ம ரொம்ப யோசிக்கணும். சொசைட்டியை நீ மாறு நீ மாறுன்னு அது எங்கே மாறும்? பள்ளிக்கூடத்துலேருந்து நம்ம மாற்றத்தை கொண்டு வந்தால் அது அதை பேஸ் பண்ணி சொசைட்டி மாறும். ஆமாம் தானே? எங்கேயோ டீச்சர்ஸ் நம்ம தான் பாடம் சொல்லி கொடுக்கும் பொழுது தனியாக இருந்தால் தனியாக போனாலும் தைரியத்தை விடாமல் எப்படி இருக்கிறது, புகுந்த வீட்டில் தப்பாக இருந்தாலுமே அதை எப்படி டேக்கிள் பண்ணுறது, தைரியலக்ஷ்மி நம்ம கூடவே இருக்கணும்னா நம்ம எப்படி இருக்கணும், இதெல்லாம் நம்ம சொல்லி கொடுத்தே ஆகணும். எல்லாமே அப்பா அம்மா தான் சொல்லி கொடுக்கணும்னா அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சாதான் நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு தொலைச்சிருப்பாளே, அவளுக்கு தான் தெரியலையே. தெரியாதுக்கு பாவத்துக்கு தானே லட்ச லட்சமாக ஃபீஸை கட்டி நம்மள்கிட்ட படிக்க அனுப்புகிறா. அந்த ஃபீஸெல்லாம் நானாக வாங்கிக்கிறேன்னு ஏதாவது டீச்சர் மெசேஜ் போடாதீங்க, அது அந்த ஸ்கூல் ஓனருக்கு தான் போகிறது. ஆனால் அந்த பொறுப்பு நம்மக்கிட்ட தானேம்மா இருக்குது. எந்த ஸ்கூல் ஓனரையும் நம்பி குழந்தைகள் ஸ்கூலுக்கு அனுப்பலையே, அங்கே இருக்கிற டீச்சர்ஸை நம்பி தானே அனுப்புகிறா பேரண்ட்ஸ். எங்கேயோ டீச்சர்ஸ் நம்ம தான் ஒரு ரெண்டு ஸ்டெப்பு முன்னாடி வச்சு குழந்தைகளுக்கு தைரியமாக இருக்கிறது எப்படின்னு கற்றுக் கொடுக்கணும். அது பெண் குழந்தைகளோ ஆண் குழந்தைகளோ யாராக இருந்தாலுமே வாழ்க்கையை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு கற்றுக் கொடுக்காம நம்ம எத்தனை ஃபிசிக்ஸை, எத்தனை கெமிஸ்ட்ரியை, எத்தனை பயாலஜியை, எத்தனை இங்கிலீஷை, தமிழ் தான் நம்ம சரியாக சொல்லியே கொடுக்குறதில்ல பள்ளிக்கூடத்தில், அதை விடுங்க. எத்தனை தான் சொல்லி கொடுத்து என்ன பிரயோஜனம் சொல்லுங்க.
பார்க்குற அப்பா அம்மாக்கள் கூட நீ அங்கே போய் எங்கள் பேர் எடுக்கணும், என் பேரை காப்பாற்றணும். எங்கள் அம்மாலாம் திட்டுவா, ஏதாவது பண்ணால் உன் மாமியார் என் மண்டையை உருட்டுறதுக்காடி இந்த வேலையெல்லாம் பண்ணுற, என்ன வளர்த்துருக்கா பொண்ணுன்னு சொல்லிட மாட்டாளா அப்படின்னு. எங்கள் அப்பா உடனே சொல் சொன்னால் சொல்லிட்டு போகிறா, அவாவா அவா ஏதோ பேசிட்டு போகிறா, இல்லை நான் மட்டும் எந்த மாமியாரும் சொல்ல மாட்டாளா அப்படிம்பார். உடனே கவுண்டர் கொடுப்பார். அது ஒரு காமெடியாக போய்டும் இமீடியட்டாக. ஆனால் நிறைய குடும்பங்களில் அது ஒரு சீரியஸ் கன்சர்ன். மாமியார் என்ன வளர்த்துருக்கா உங்கள் அம்மான்னு சொல்லவே கூடாது. ஐயோ சொல்லிட்டா என் பேர் என்ன ஆகிடும் அப்படின்னு. என்ன தான் ஆகிடும்? பொண்ணு தைரியமாக அந்த வீட்டில் இருந்துட்டான்னா உங்கள் அம்மா என்ன வளர்த்துருக்கான்னு சொன்னால் என்ன ஆகிடும்? ஆமாம், என்ன வளர்த்துருக்கா? நமக்கு யார் பட்டம் கொடுக்கறதுக்கு நன்னா வளர்த்துருக்கோமா இல்லையான்னு? எந்த நாய், எந்த பூனை, எந்த கரடி, எந்த முயல், இல்லை எந்த சிங்கம் பட்டத்துக்காக இப்போ குழந்தையில வளர்க்குறது நம்ம வளர்த்துன்னு இருக்கோம். அப்படி எந்த அனிமலுக்குமே இல்லையே அந்த நேச்சர். நான் நன்னா வளர்த்துருக்கேன் நாலு பேர் சர்டிஃபை கொடுக்கணும்னு நமக்கு எதுக்கு வந்ததுன்னு தெரில எனக்கு. குழந்தையில நன்னா வளர்த்துருக்க, குழந்தையில நன்னா வளர்த்துருக்கேன் நாலு பேர் நம்மளுக்கு சொல்லணுமா? எனக்கு சில சமயங்களில் நம்மளுடைய பெற்றோர்களுடைய இந்த அறியாமையா, அறிவுக்கெட்ட தன்மையா, இது எதனால் குழந்தையில அஃபெக்ட் ஆகிறாங்கிறத கன்க்ளூட் பண்ண முடியல. ரொம்ப வலியாக இருக்குது. அதாவது இந்த வார்த்தைகள்லாம் கடுமையாக வருதே அப்படின்னு நீங்கள் கூட நினைக்கலாம். ஆனால் இந்த மாதிரியான இறப்புகள், இந்த மாதிரியான இழப்புகள் அந்த ஒரு குழந்தையோட போகிறதில்ல தெரியுமோ, சொசைட்டியில் ரொம்ப பெரிய நெகட்டிவ் சேஞ்ச் கொண்டு வந்துடும். அது ரொம்ப வலியான ஒரு விஷயம். நான் நீயா நானால கூட ஒரு தடவை கொஞ்சம் வருஷம் முன்னாடி பார்த்தேன். பொன் குழந்தைகளே எனக்கு சீர் கொடு, எனக்கு நகை கொடு, எனக்கு இங்கே கல்யாணம் பண்ணு அங்கே கல்யாணம் பண்ணுன்னு கேட்டுட்டு இருந்தது. எனக்கு அதெல்லாம் வந்து பார்த்து கல்ச்சுரல் ஷாக்காக இருந்தது. அதெல்லாம் வந்து அதர் கேசஸ், நம்ம அதுக்கெல்லாம் போக வேண்டாம், அதெல்லாம் எக்ஸ்ட்ரீம் கேசஸ். நார்மலாக நார்மலான குழந்தைகள் பற்றி நான் பேசிகிட்டு இருக்கேன். பெண் குழந்தைகள் வளர்க்கும் பொழுது நீ எங்கே இருந்தாலும் எங்கே போனாலும் தன்மானத்தை விடாமல் தைரியமாக இருக்கணும்னு நம்மளால் ஏன் சொல்லிக் கொடுக்க முடியலன்னு தெரியல எனக்கு. உன்னை நீ இழந்துராத, உன்னோட இண்டிவிஜுவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் பார்த்துக்கோ, நீ நீயா இரு அப்படிங்கிறது தானே நம்ம அப்பா அம்மா சொல்லிக் கொடுக்கணும். எத்தனை சொல்கிறோம் டேடிஸ் லிட்டில் பிரின்சஸ். நானே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். எங்கள் அப்பாவோட லிட்டில் பிரின்சஸ் நான் தான், எங்கள் அப்பாவோட இளவரசி நான் தான். போகிற வீட்டில் என் பொண்ணு ராணியாக இருக்கணும். ராணியா ராணியா எப்படி இருப்பா? ஒருத்தி ராணியா இன்னொரு போகிற வீட்டில் எப்படி இருப்பா? தைரியமாக இருந்தால் தான் ராணியாக இருப்பா. தைரியமாக இல்லைன்னா அடிமையாக தானே இருப்பா.
சில பேர் சொல்லுவா, ராணியாக வச்சுப்பான் அவன் பொண்டாட்டியன். ராணியை எதுக்கு ஒருத்தர் ராணியாக வச்சுக்கணும்? அவ ராணி, அவளை யாரும் ராணி மாதிரி வச்சுக்க வேண்டாமே. தைரியம் இருந்தால் அவளே ராணி தான். இந்த வீட்டு இளவரசி அந்த வீட்டுக்கு ராணியா இருக்கணுமா வேண்டாமா? யாராவது ஆக்கணுமா என்ன அவளை? அந்த தைரியம் நம்ம கொடுத்து அந்த குழந்தையில அனுப்ப வேண்டாமா? நம்மக்கிட்ட சொத்து இருக்குது இல்லை, பணம் காசு என்னமோ இருக்குது இல்லை, அதெல்லாம் வேற. ஒன்றும் இருக்கோ இல்லையோ அந்த குழந்தைகளுக்கு தைரியத்தை கொடுத்து அனுப்பணுமா வேண்டாமா பெற்றோர்கள்? நம்ம அப்புறம் என்ன வளர்க்குறோம்? நம்ம என்ன வளர்க்குறோம் நம்ம குழந்தையில? எல்லாத்துக்கும் பயப்படுற ஒரு குழந்தைன்னா அந்த குழந்தைய கவுன்சிலர்கிட்ட கூட்டின்னு போக வேண்டாமா? எப்படி வாழும்? அதனுடைய எத்தனை காலம் வரைக்கும் நம்ம ப்ரொடெக்ட் பண்ணுவோம்? நான் ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு குடும்பத்தில் அந்த குழந்தையை கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? எந்த எத்தனை குடும்பம் ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன்? எல்லாத்துக்கும் பயப்படுற ஒரு ஒருத்தி என்னோட படித்தா, என் கண் பட அவள் தம்பி அவளை எப்பவும் கிண்டல் பண்ணுவான். ஏன்னா எல்லாத்துக்கும் பயப்படுவான். அவள் கல்யாணம் ஆகி அவள் ஹஸ்பண்ட் அவளை எப்பவும் கிண்டல் பண்ணுவான். இப்போ அவள் பையன் பொண்ணு ரெண்டும் கிண்டல் பண்ணிட்டு இருக்கு. எந்த ராணி மாதிரி வாழ்ந்தா? ஒன்றும் அவள் ஒன்றும் கொடுமைப்படுத்தி இல்லை. எந்த பிறந்த வீடும் கொடுமைப்படுத்தலை, புகுந்த வீடும் கொடுமைப்படுத்தலை. இவன் எங்கே ராணி மாதிரி வாழ்ந்தா? அப்போ அந்த அந்த மாதிரி பயப்படுற வாழ்க்கை ஒரு கவுன்சிலிங் கூட்டின்னு போகணுமா இல்லையா? நம்ம எந்த ஸ்டெப்புமே எடுக்காமல் இருக்கோமோ, ஏனோ தானோன்னு தொடச்சி விட்டுட்டு மரத்து போய் இருக்கோமோன்னு ஒரு வலி எனக்கு. இது நாலு நாள் பேசிட்டு விடுற டாப்பிக்கே இல்லை தெரியுமோ? நம்ம நம்ம குடும்பங்களில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டிய நேரம் இது. எனக்கு அப்படி தான் தோன்றுறது. நான் பேசினதில் உங்களுக்கு எல்லாருக்கும் யாருக்காவது ஏதாவது உடன்பாடு இல்லை அப்படின்னா உங்களுடைய கருத்தை நான் மதிக்கிறேன். தயவு செஞ்சு நீங்களும் என்னோட கருத்தை மதிங்கோ. இது நான் பேசினதில் தப்பாக இருக்குன்னு நினச்சேன்னா எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு மாத்திரம் நீங்கள் பதிவு பண்ணுங்க கமெண்ட்டில், எனக்கு பிரச்சனை இல்லை. தப்பாக மாத்திரம் திட்டி போடாதீங்க, அது கலாச்சாரம் இல்லை. நீங்கள் யாரும் போடுறேன்னு அர்த்தம் இல்லை. நான் கான்ட்ரவர்ஷியலாக பேசிட்டேனோ அப்படின்னு எனக்கே ஒரு ஃபீலிங். எனக்கு உள்ளே வலிக்கிறதுங்கிறத சிரிச்சுட்டு சொல்ல முடியல, அவ்வளோதான். நான் நேற்று முந்தான தேவையிலேருந்து நான் யோசிச்சுட்டு தான் இருக்கேன் இதை பற்றி பேசலாமான்னு. எமோஷ்னல் ஆகிடுவேணும்னு தோணித்து ஒரு ரெண்டு நாள் கழித்து பேசலான்னு தோணித்து அதனால் இன்றைக்கி நான் பேசுகிறேன். சமுதாயத்தில் டீச்சர்ஸாகவும் பேரண்ட்ஸாகவும் நம்ம எல்லா பெரியவாளாகவும் நம்ம எல்லாருக்குமே இதில் பங்கு இருக்குதுன்னு நினைக்கிறேன். நல்ல மாற்றம் நம்ம கொண்டு வரணும். நமஸ்காரம்.